புலம்பினது போதும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி விமர்சிச்சிருக்காரு. இது தொடர்பா அவர் வெளியிட்டிருக்க அறிக்கையில, நானும் டெல்லிக்கு போனேன், நானும் தலைவர் தான் அப்படின்னு இதோட 5 வாட்டி புலம்பி தள்ளிட்டீங்க முதல்வர் ஸ்டாலின், போதும். 3 வருஷங்களா நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறேன் அப்படின்னு வீடியோ நாடகம் நடத்திட்டு இப்ப மட்டும் போனது ஏன் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. மேலும் டெல்லி போனது தமிழகத்துக்கான நிதிக்காகவா இல்ல உங்க குடும்ப உறுப்பினர் நிதிக்காகவா அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கான உண்மை பதில் என்ன? ஏதோ டெல்லிக்கு போய் பல ஆயிரம் கோடிகள் தமிழகத்திற்கான நிதியை கையோட கொண்டு வந்த ரேஞ்சுக்கு பில்டப் செய்றீங்க. உங்க குடும்பம் கொள்ளையடித்த பல ஆயிரம் கோடி ரூபாய்களையும் அதோட பின்னணியில இருக்க நிதிகளையும் அவர்களுக்கு துணையான தம்பிகளையும் காப்பாத்திடலாம் அப்படிங்கிற நப்பாசையில தானே பயந்து நடுங்கி டெல்லிக்கு ஓடோடி போனீங்க. அதுவும் மண்ணோட மண்ணாகி போச்சாமே அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு. மத்தியில நடக்கிறது காங்கிரஸ் ஆட்சி இல்ல, உங்க ஆட்சியின் ஊழலுக்கான தண்டனையில இருந்து யாரும் உங்களை காப்பாத்த முடியாது அப்படின்னு சாடி இருக்காரு. பின்னால சட்டை கிழிஞ்சாலும் முன்னால மேக்கப் கலையாம #மிஷன் சக்சஸ் அப்படிங்கிற உங்கள் கூவலுக்கு பின்னாடி உங்களோட #மிஷன் ஃபெயிலியரான கண்ணீர் நல்லாவே புரியுது அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் குறிப்பிட்டிருக்காரு. முன்னாலையும் சட்டையை கிழிச்சுக்கிட்டு வந்திருந்தா நாஸ்டாலஜியாவா இருந்திருக்கோ அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு. அரசியல் ரீதியா என்னை எதிர்கொள்ள முடியாம போலி குற்றச்சாட்டுகளை அள்ளி தெளிக்கிறது வெட்கக்கேடானது அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு. உங்க வீட்டு தம்பி ஆறதுக்கு முன்னாடி ரத்தீஷ் யாரு? அவர்கிட்ட என்ன சொத்து இருந்தது? என்ன தொழில் செஞ்சாரு? எவ்வளவு லாபம் பார்த்தாரு? இன்னைக்கு ரத்தீஷ் மற்றும் அவரை சார்ந்தோரோட சொத்து மதிப்பு என்ன? எத்தனை கம்பெனிகள் வச்சிருக்காங்க? இதையெல்லாம் நேரடியா பேச நீங்க தயாரா முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. மேலும் யார் அந்த தம்பி? இத்தனை நாட்களா உங்களோட அமைச்சர்கள் கதறினது போதாதுன்னு இப்போ நீங்களே களத்துல இறங்கி கதறுவத நான் மட்டும் இல்ல, தமிழக மக்களும் ரசிச்சு கொண்டுதான் இருக்கிறாங்க அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி தன்னோட அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு.